சோழீஸ்வரர் சுவாமி திருக்கோயில் விக்கிரமமங்கலம் அரியலூரிலிருந்து சுமார் 24 கிலோமீட்டர் தொலைவில் சோழ மன்னர்கள் வந்து தங்குகின்ற அரண்மனைகள் இங்கு கட்டப்பட்டன. இந்த அரண்மனையில் விக்கிரம சோழன், இரண்டாம் குலோத்துங்கன், மூன்றாம் குலோத்துங்கன் ஆகிய மன்னர்கள் தங்கியிருந்து அரசாணைகள் வெளியிட்டதை கீழ்ப்பழுவூர், வேலூர், திருப்புலிவனம், அச்சிறுபாக்கம், பிரம்மதேசம், ஐயன்பேட்டை, ஆலங்குடி ஊர்களில் உள்ளன. பெருவழிகள் தஞ்சாவூருக்கும் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கும் இடையே இவ்வூர் வழியாச் சென்ற நெடுஞ்சாலை அக்காலத்தில் விளாங்குடி பெருவழி, குலோத்துங்க சோழ பெருவழி என அழைக்கப்பட்டன. ஊரின் ஈசானிய மூலையில் அமைந்திருக்கும் இந்த கோயிலில் இரண்டு கோபுரங்கள் உள்ளன. இத்திருக்கோயிலில் அருள்பாலிக்கும் அம்மனின் திருநாமம் பிறையணியம்மை என்ற பூரண சந்திரகலாம்பிகை. இங்குள்ள சனீஸ்வரர் சந்நிதியில் ஞாயிறு, செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் தாமரை, அரளி போன்றவற்றால் அர்ச்சனை செய்து எள் தீபம் ஏற்றி வழிபாட்டால் நவக்கிரக தோஷங்கள் நிவர்த்தியாகி திருமணத் தடைகள் நீங்கி புத்திர பாக்கியங்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். இதேபோல் பைரவ சந்நிதியில் வழிபாடுகள் செய்தால் எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் நீங்கி வளமான வாழ்க்கை அமையும். இக்கோயிலை சுற்றி அமைந்துள்ளன அழகான நான்கு பெரிய இராஜவீதிகள். சோழீஸ்வரம் கோயிலின் எதிரில் திருக்குளம் உள்ளது. ஊரின் தெற்கில் ஓடும் மருதையாறு ராஜேந்திர சோழன் காலத்தில் விக்கிரம சோழ பேராறு என அழைக்கப்பட்டுள்ளது. 1000 ஆண்டுகள் பழமையான இந்த ஊரின் முற்காலத்து பெயர் விக்கிரம சோழபுரம் என்பதாகும். கங்கையும் கடாரமும் வென்று புகழ் ஈட்டடிய முதலாம் இராஜேந்திர சோழனின் மற்றொரு பெயர்தான் விக்கிரம சோழன். இந்த ஊர் வணிக நகரமாக இருந்தது. இங்கு அவர் பெயரில் இராஜேந்திர சோழீஸ்வரம் என்ற பெரிய சிவன் கோயில் கட்டப்பட்டது. பிற்காலத்தில் விக்கிரமமங்கலம் என மருவியது என இங்குள்ள கல்வெட்டுகளின் மூலம் அறியலாம்.